வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. பிக் பாஸ் அறிவித்த அந்த பர்டிகுலர் டாஸ்க்கை அவங்க வந்து பண்ணாமல் அந்த மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு லைக் Aadhirai வந்து உட்காந்துருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ எதனால் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கேப்டன்சி டாஸ்க், அதாவது தலை டாஸ்கோட லாஸ்ட் ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் Aadhirai வந்து செம டென்ஷனில் இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, Aadhirai வந்து உள்ளே போனதுக்கப்புறம் மூணுத்தில் ஒன்றை சூஸ் பண்ணணும். ஸோ அதில் எது கஷ்டமான பிக் அப்படின்றத சூப்பர் டீலக்ஸ் டீம் வந்து முடிவு பண்ணி அவங்க தான் ஃபைனல் ஃபைனலில் வின் பண்ணதாக அறிவிப்பாங்க. அவங்க தான் இந்த வீட்டோட தலை அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கே என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க போன உடனே நான் முகப்படி போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க முகத்தை ஃபுல்லாகவே மறைச்சு மறைச்சிக்கிற மாதிரி இருக்கும். Which means mask அணிந்து கொண்டு இருப்பேன். ஸோ என்டையர் பிக் பாஸ் இதை கூட அவங்க மாஸ்க் கூட அணிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்கேஸ் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. செகண்ட் வந்து யூனிஃபார்ம் மட்டும் தான் அணிவேன், வேறு எந்த ட்ரெஸ்ஸும் அணிய மாட்டேன் அப்படின்ற ஒரு இது. எப்பொழுதும் பொய் சாரி பேச மாட்டேன் அப்படின்ற மூணாவது option. So Aadhirai first mask அணி அணிவிச்சுக்கிறேன்ற மாதிரி அதை போ போடுவாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் வந்து யூனிஃபார்ம் மட்டும் போடுவேன்னு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பேச மாட்டேன் அப்படின்ற அந்த பர்டிகுலர் இதை துஷார் வந்து சூஸ் பண்ணுவார். ஸோ வெளியே வந்து பிக் பாஸ் ஓட deluxe team, super deluxe team வந்து டிசைட் பண்ணும் யார் வந்து கஷ்டமான இதை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து துஷார் தான் வந்து சூஸ் பண்ணது தான் வந்து ரொம்ப கஷ்டமானது. ஏன்னா துஷாரோட வாய் மூடப்பட்டிருக்கு, அண்ட் then அந்த ஸ்கார்ப் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட முகத்தை செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து மறைச்சிருது. அதனால ஒரு விஷயம் அவர் கன்வே பண்ணணும்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக எக்ஸ்பிரஷனில் முடியாது அப்படின்ற பட்சத்தில் அவர் ரெண்டு ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி அவரு தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் பாயிண்ட் வந்து Aadhirai க்கு வந்து சுத்தமாக வந்து ஏற்றுக்கவே முடியல அப்படின்றது தான் அவங்களோட கருத்து. ஸோ அவனுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கரை கொடுத்துருக்கலாம் பிக் பாஸ் டீம்லேருந்தே. பிக் பாஸ் டீமோட பிளானையே வந்து அவங்க வந்து தப்பு அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இந்த மாஸ்க்கை நான் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லலை. பட் அது வந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்க. எஃப்ஜே பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு அதை கழட்டி பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமும் வந்து ஜஸ்டிஃபிகேஷனுக்கு அவங்க சொல்கிறாங்க, ஏன் நான் இதை கழட்டினேன் அப்படின்றதுக்கு. ஸோ நான் இதை ஏன் போட்டுட்ருக்கணும்? ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஓகே டாஸ்கில் நான் வின் பண்ணல, டாஸ்கில் வின் பண்ணியிருந்து எஸ் நான் அதை போட்டுக்கணுன்னா நான் போட்டுக்குவேன். ஆனால் டாஸ்கில் நான் தோத்துட்டேன் அப்படின்ற பட்சத்தில் எதுக்கு நான் இதை போடணும் அப்படின்ற வாதத்தோட அவங்க அதை கழட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பிக் பாஸ் ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுப்பாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்ததாக பார்க்கணும். ஏன்னா போட்டுட்டு இருங்கன்னு சொன்னால் அதை போட்டுட்டு தான் இருக்கணும் அறிவிப்பு வர வரை, அவங்க வந்து கலெக்டர் சொல்கிற வரையும். பட் இவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதை பற்றின அப்டேட் வந்துச்சுன்னா அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.